இந்த காணொலியில் கம்பராமாயணம் தொடர்பான முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். கம்பராமாயணம் ஒரு வழிநூல். அதாவது வடமொழியில் வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தழுவி தமிழில் கம்பரால் இயற்றப்பட்டதான் கம்பராமாயணம். கம்பராமாயணத்துக்கு கம்பரிட்ட பெயர் ராமவதாரம். ராமவதாரத்தோட பெரும் பிரிவுகள் காண்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதோட உட்பிரிவுகள் படலம் அப்படின்னு அழைக்கப்படுது. காண்டம் மொத்தமாக 6 இருக்குது. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம் மற்றும் யுத்த காண்டம். இதோட 7வது காண்டத்தை ஒட்டக்கூத்தர் எழுதியிருக்காரு. என்ன பெயரில் எழுதியிருக்காரு அப்படின்னா உத்திர காண்டம் அப்படிங்கிற பேரில் எழுதியிருக்காரு. முன்னாடி சொன்னது மாதிரி கம்பராமாயணத்தில் மொத்தமாக 6 காண்டங்களும் 113 படலங்களும் 10,589 பாடல்களும் இருக்குது. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கம்பராமாயணத்தின் ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இதை இயற்றியவர் கம்பர். ஊர் சோழ நாட்டு திருவழுந்தூர். இது வந்து நாகை மாவட்டத்தில் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது. திருவழுந்தூரை தேரெழுந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய தந்தையின் பெயர் ஆதித்தன். இவர் காளி கோவிலின் பூசாரியாக இருந்திருக்காரு. மகன் அம்பிகாபதி, மகள் காவிரி. காலம் 12ஆம் நூற்றாண்டு. இது டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா 9 அல்லது 10ஆம் நூற்றாண்டு அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது கம்பர் எழுதிய பிற நூட்கள் சிலை 70, ஏர் 70, சடகோபர் அந்தாதி அப்படிங்கிறது நம்மாழ்வார் பற்றியது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உழவு பற்றியது, கம்பராமாயணம், மும்மணி கோவை. கம்பருடைய வேறு சிறப்பு பெயர்கள் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் கவி சக்கரவர்த்தி, கல்வியர் பெரியவர் கம்பர், கவி பேரரசர், கவி கோமான், கம்பநாடுடைய வள்ளல், சந்தவேந்தர். இதில் இந்த சந்தவேந்தரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே கம்பருடைய சிறப்பு பெயர்கள். இது எல்லாமே நம்ம முதுமொழி அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கம்பராமாயணத்தின் சிறப்பு பெயர்கள் கம்ப நாடகம், இயற்கை பரிணாமம், கம்ப சித்திரம், தோமருமாக்காதை. இது எல்லாமே கம்பராமாயணத்துக்கு வழங்கப்படுற வேறு சில பெயர்கள். கம்பரை பற்றியும் கம்பராமாயணத்தை பற்றியும் பல்வேறு கவிஞர்கள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அது ஒன்றுனா பார்க்கலாம். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு அப்படின்னு பாடியவர் மகாகவி பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் அப்படி பாடியதும் மகாகவி பாரதியார் தான். மகாகவி பாரதியார் இன்னொன்று சொல்லியிருப்பார், அதாவது கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொன்னதும் பாரதியார் தான். அம்புவியில் மக்கள் அமுதம் அருந்த வைத்தவர் கம்பர் கவியே கவி என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தமிழ்மொழி தனக்கு ஒரு தவச்சிறப்பை தந்தது கம்பரின் கவிச்சிறப்பே என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். விருத்தம் என்னும் ஒன்பா பாடுவதில் மிகச்சிறந்தவர் கம்பர் என்று பலப்பட்டை சொக்கநாத புலவர் புகழ்ந்துரைத்துள்ளார். தமிழுக்கு கதி அப்படின்னு அழைக்கப்படுற 2 நூல்கள், ஒன்று வந்து கம்பராமாயணம், இன்னொன்று வந்து திருக்குறள். உலகில் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அந்த நாகரிகத்தை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல்.
கம்பரின் நினைவிடங்களை பற்றி பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நாட்டரசன் கோட்டைக்கு அருகில் உள்ள கருதுப்பட்டி என்ற கிராமத்தில் 1000 ஆண்டுகளுக்கும் பழமையான கம்பர் நினைவிடம் வந்து ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கிற மண் எடுத்து குழந்தைகளோட நாக்கில் வைக்கிறது மூலியமாக அந்த குழந்தைங்க படிப்பில் வந்து ரொம்ப நல்லா வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அங்கே இன்னும் இருக்குது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் சா. கணேசன் அவர்களால் கம்பன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. சா. கணேசன் அவர்கள் தான் கம்பன் கழகம் அப்படிங்கிறத ஒன்று ஆரம்பித்து இன்ன வரைக்குமே அது வந்து நல்லாவே செயல்பாட்டில் இருக்குது. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தேரெழுந்தூரில் கம்பருக்கு ஒரு மணிமண்டபமும் கட்டப்பட்டுள்ளது.